நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான காடையோட முட்டையில் ஒரு கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மசில் க்ரோத் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து ஜப்பானில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு ரெசிபி. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த quail eggs, அதாவது காடை முட்டை. ரொம்ப சின்னதாக இருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். நீங்கள் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கனாவே நல்லா வெந்துடும். நார்மல் முட்டையை கம்பேர் பண்ணும்போது இந்த காடை முட்டையில் ரொம்ப ரொம்ப ஸ்மெல் குறைவாக தான் இருக்கும். நான் உப்பு போட்டு வேக வைக்கிறேன், அப்போ தான் இதில் வந்து உப்பு இறங்கும். அதனால் ஸோ இதில் நிறைய ரெசிபி பண்ணலாம். இதில் வந்து மஞ்சூரியன் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, சோம்பு, பே லீஃப், அதாவது பிரிஞ்சி இலை. இதுக்கப்புறமா வெங்காயம் 2 வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு நல்லா வறுக்கணும். அதுக்குன்னு ரொம்ப ப்ரௌனாக விட்டுறாதீங்க. அதாவது பிரியாணி மாதிரியெல்லாம் தேவையில்லை. ஸோ இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் கிரேவி வந்து ஒரு நாள் ஃபுல்லாமே கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எதுவுமே போடுறோம். இதையுமே நம்ம நல்லா வதக்குறோம். அப்புறம் கறிவேப்பிலை. ஸோ பர்ஃபெக்டாக வதங்கிட்டுருக்கு நமக்கு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கும் போது நம்ம ஒரு சின்ன மிளகாய் 2 போடலாம், பெரியவங்கன்னா 4 மிளகாய் கூட போட்டுக்கலாம். இப்போ தக்காளி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 தக்காளி கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கணும். அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகணும். இன்கேஸ் தக்காளி வந்து உங்களுக்கு பொடி பொடியாக போடுறது பிடிக்கலன்னா நீங்கள் தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறமா ஸ்பைசஸ், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் நம்ம போடுறோம். சொல்லப்போனால் ஒரு சிம்பிளான ஒரு நார்த் இண்டியன் கிரேவி ஸ்டைலில் கிரேவி மாதிரியே இருக்கும். சப்பாத்தி, Rice, திணை, அதுக்கப்புறம் இட்லி, தோசை, பூரி, பராத்தா, பரோட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் தக்காளி நல்லா சாஃப்டாகும், கிரேவிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம், அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும்.
இடையில இடையில எடுத்து நீங்கள் லைட்டாக மிக்ஸ் பண்ணணும். அப்படியே விட்டுட்டாலும் கீழே அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இது செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தயிர் போட்டு பண்ணுறேன். தயிர் வந்து கிட்டத்தட்ட அரை கப்லேருந்து 1 கப் எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடலை மாவு நான் போடுறேன். கட்டி இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இன்கேஸ் தயிர் பிடிக்காதவங்க முந்திரியை நல்லா ஊற வச்சு, முந்திரி கசகசா ஊற வச்சு நல்லா அரைச்சி ஃபைனாக அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை பாதாம் ஊற வச்சு அரைச்சி கூட நீங்கள் போடலாம். அது வந்து திக்னஸையும் கொடுக்கும், அந்த க்ரீமினஸையும் கொடுக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி. இப்போது காடை முட்டை ஆறிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அதை எடுத்தாவே டோட்டலாக வந்துடும். ஸோ ஒரு நாளைக்கு காடை முட்டை வந்து கிட்டத்தட்ட 5 முட்டை எடுத்துக்கலாம் தாராளமாக. ஸோ இப்போது நமக்கு அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. அதே சமயம் தக்காளியில் இருக்கிற பச்சை வாசனையும் போயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு தொக்கு மாதிரி இருக்கும். இப்போது அந்த தயிர் கடலை மாவு அதை வந்து போட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இதை குக் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஏன் அப்படின்னா தயிர் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அந்த திரிஞ்ச மாதிரி ஆகிறத தடுக்கிறதுக்காக தான் நான் கடலை மாவு போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி கடலை மாவு பிடிக்காதவங்க நீங்கள் அரிசி மாவு போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு நல்லா கொதிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு விடும். கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் ஆகும் இது கொதித்து வரதுக்கு. 5லேருந்து 8 நிமிஷம். ஹை ஃப்ளேமில் வச்சா 5 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுருக்கோம் அந்த காடை முட்டை. இப்போ இதுவுமே நல்லா கொதித்து ரெடி ஆகிட்டுருக்கு. தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் எல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம் பார்த்துட்டு. ஸோ அப்பப்போ எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மூடி வைக்கணும். ஏன்னா நம்ம மீடியம் டு ஹை வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் கீழே பேர்ன் ஆகிடும். நான் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பாயில் பண்ணிக்கு Kasoori methi கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா அப்போ தான் அந்த எக்கில் வந்து நல்லா அந்த கிரேவி அப்சர்வ் பண்ணும். ஈவன் நீங்கள் லைட்டாக அதை வந்து ஸ்லிட் கூட பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். டூத் பிக் இருந்தால் அப்படி போட்டு கூட இதில் வந்து போடலாம். ஸோ உங்களுக்கு இதில் எக் இருக்கிற மாதிரி தெரியாது. உண்மையாக சொல்லப்போனால் எக்கு பிடிக்காத குழந்தைகளுக்கு இப்படி கொடுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி காடை முட்டையில் ஸ்மெல்லெல்லாம் வந்து வராது. ஸோ இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு கிரேவின்னு சொல்லலாம்.
நார்மல் எக்கை விடவே இது நல்லா சத்து இருக்கும். கொத்தமல்லி போட்டிங்கன்னா அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1800 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு இந்த எக்கு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து டேஸ்ட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.